இது உங்கள் YouTube pandi channel. இன்றைக்கி நம்ம வந்து திருவிடந்தையில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள் கோவில் அங்கே தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அங்கே கோயிலில் போய் சாமி கும்பிட்டது, அங்கே என்னென்ன பரிகாரங்கள் பண்ணுறாங்க, எதுக்காக அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, இது எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. சென்னை மற்றும் அது சுற்று வட்டார பகுதிகளில் வந்து இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த கோயில் வந்து நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிடந்தை இருக்குது. கோவளம், சென்னையில் இருக்கக்கூடிய கோவளம் பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து திருமணமாகாதவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்து பெருமாளுக்கு மாலை வாங்கி போட்டுட்டு இவங்க மாலையை போட்டுட்டு பரிகாரம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்தில் கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு நம்பப்படுது. என்னோடய ஆஃபீஸ்லேயும் நிறையா பேர் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கல்யாணம் ஆனது அப்படின்றதுனால நான் வந்து இந்த கோயிலை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் போயிட்டு வந்தேன். நான் இந்த கோயில் வந்து ஈசிஆரில் இருக்குது. Location வந்து நான் உங்களுக்கு பிங் பண்ணுறேன். மகாபலிபுரம் பஸ் போகிற பஸ்ஸு எல்லாமே அந்த இடத்துல நின்று போகும். இல்லை நீங்கள் கோவளம் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் உங்களுக்கு கோயில் வாசல்லே வந்து இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் மகாபலிபுரம் போகிற பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் இறக்கி விடுவாங்க. ஆர்ச்சிலேருந்து நடந்து வரணும் ஒரு அரை கிலோமீட்டரு. ஸோ நீங்கள் வந்து கோவளம்லேருந்து ஷேர் ஆட்டோ வந்து வந்தீங்கன்னா நீங்கள் கோயில் வாசல்லே வந்து இறங்கிக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து எப்பொழுதுமே வந்து திருமண கோலத்தில் இருக்கிறத விரும்புவார் அப்படின்றதுனால தினமும் வந்து திருமண அலங்காரம் பண்ணி அவருக்கு வந்து பூஜைகள் நடக்கும். அதன் காரணமாக வந்து இங்கே கல்யாணம் ஆகாதவங்க, தோஷம் இருக்கவங்க, கல்யாணம் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்றவங்க, இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே இங்கே வந்து மாலை வாங்கி போட்டுட்டு இவங்க ஒரு மாலை பெருமாள் பேரில் இவங்க பூஜை பண்ணிட்டு இவங்க ஒரு மாலையை கழுத்தில் போட்டுட்டு கோயிலை சுற்றி வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது நம்பப்படுது. நிறையா பேருக்கு வந்து இங்கே கல்யாணம் இருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக நான் வந்து சென்னை வந்ததுனால இந்த கோயிலை போய் விசிட் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்த்தேன். நிஜமாகவே ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே மாலை வாங்கி போட்டு தம்பதிகளை வந்து சாமி கும்பிட்றாங்க, சிங்கிளாக வந்து சாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு மாலை வாங்கி போட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்க ஒய்ஃபோடையோ இல்லை ஹஸ்பண்டோடையோ வந்து ஜோடியாக வந்து இங்கே சாமி கும்பிட்டு மறுபடியும் சுற்றி சாமி கும்பிட்டு போகிறாங்க. இங்கே வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பேச்சுலராக வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூணு மாலை வாங்கணும் அப்படின்றாங்க. நமக்கு தேவைப்பட்டால் அர்ச்சனை வாங்கிக்கலாம். மூணு மாலை எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகிற வழியிலே ஒரு குளம் இருக்கும். அங்கே நாகத்தம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த நாகத்தம்மன் கோயில் பக்கத்துலேயே அந்த குளத்தில் இறங்கி காலெலாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த நாகத்தம்மனுக்கு கொண்டு வந்த மாலையை போட்டுட்டு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கோயிலில் ஒரு மாலையை போட்டுட்டு ஒரு மஞ்சள் கயிறு கொடுப்பாங்க. அந்த சிலைக்கு வந்து நம்ம மஞ்சள் கயிறை கட்டிட்டு குங்குமமும் மஞ்சளும் கொடுப்பாங்க. அதை வந்து அந்த சிலை மேலே வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு மூணு சுற்று சுற்றி சாமி கும்பிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நேராக கோயிலுக்குள்ளே வர்றோம். கோயிலுக்குள்ளே வந்தோடனே வெளியில் வந்து ஒரு கிரில்லு மாதிரி வச்சு ஒரு க்யூ வச்சுருப்பாங்க. க்யூ மெயின்டைன் பண்ணி பத்து பத்து பேராக உள்ளே விடுவாங்க. உள்ளே போனும்போது கோயிலுடைய கருவறைக்கு வெளியில் வந்து கொஞ்சம் அந்த லைனில் நிற்கும் போதே நமக்கு வந்து அர்ச்சனை சீட்டு, திருமணம் ஆகிறதுக்கான பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு அர்ச்சனை சீட்டு கொடுப்பாங்க. அது ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்குவாங்க. அந்த அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு மறுபடியும் நம்ம உள்ளே போகணும். உள்ளே போனோம்னா ரெண்டு மாலை வச்சுருப்போம் இல்லையா கையில், ரெண்டு மாலையுமே நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய பூஜாரி கையில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஒரு மாலையை வந்து பெருமாளுக்கு வச்சுட்டு இன்னொரு மாலையை பெருமாள் கழுத்தில் போட்டு அந்த மாலையை எடுத்து நம்ம கழுத்தில் போடுவாங்க. இப்போ அந்த மாலையை கழுத்தில் போட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒம்பது தடவை இந்த கோயில் பிரகாரத்தை வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாலையை கழட்டி வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க. அந்த மாலையை பத்திரமா வச்சுருங்க. நீங்கள் நினச்ச வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா அந்த காஞ்சி போன மாலை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலை விருட்சம் இருக்கும், அங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் போனப்போ மாலையை கழுத்தில் போட்டு ஒம்பது சுற்று சுற்றினோம். சுற்று பிரகாரத்தில் நாங்கள் போனது நல்லா வெயில் டைம், வெயிலாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கோயிலோட ஷேடோ இருந்ததுனால அங்கங்கே நிழலாக இருக்கும், நடக்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஒம்பது தடவை சுற்றியாச்சு. இதான் வந்து சாமியை வந்து ஊர்வலம் கொண்டு போகக்கூடிய அந்த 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 தூளி மாதிரி அதை வந்து பார்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு தலை விருட்சம் இருக்குது. அந்த தலை விருட்சத்தில் வந்து சுற்றிட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. சில பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக தொட்டில் மாதிரி கட்டி சாமி வழிபாடு பண்ணுறாங்க. ஒம்பது முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் அந்த மாலையோட லெஃப்ட் சைடில் வந்து அரங்கநாதன் சன்னதி அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். அங்கே வந்து பெருமாள் இருப்பார். நீங்கள் உள்ளே போய் பெருமாளை பாதத்தை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து தீபாராதனை பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரணும். வெளியில் வந்து கோயிலுக்கு வெளியில் போனதுக்கப்புறம் தான் அந்த மாலையை வந்து நீங்கள் கழட்டணும். கோயிலுக்கு வெளியில் இந்த பிரசாதம்லாம் விற்பாங்க. அந்த இடத்துல உட்காரத்துக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். அங்கே உட்காந்து நீங்கள் ரிலாக்ஸாக மாலையை கழட்டி உங்களோட நீங்கள் கொண்டு வந்த அந்த அர்ச்சனை பேக்கில் வச்சு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். கோயிலுக்குள்ளே நீங்கள் மாலையை கழட்டக்கூடாது. கோயிலுக்குள்ளே மாலையோடு தான் நீங்கள் இருக்கணும். உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்களும் வந்து இந்த வேண்டுதலோடு தான் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப வருஷமாக போகணும் போகணுன்ற ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு. போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ தான் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சி. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து தலை விருட்சம். நீங்கள் சுற்றி வரும்போது இந்த தலை விருட்சத்தை ஒரு முறை சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணி வரணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்க இல்லையா, இங்கே வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த தொட்டில் மாதிரி கட்டியிருக்காங்க. கீழே வந்து ஒரு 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 வட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் ப்ரீவியஸாக போட்டு போனீங்க இல்லையா, வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த காஞ்சி போன மாலை இருக்கும்ல, அந்த மாலையை இங்கே கொண்டு வந்து தான் போடணும். போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து சுற்றி வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். கோயிலில் நம்ம சுற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அர்ச்சனைலாம் பண்ணதுக்கப்புறம் ஒம்பது சுற்று சுற்றி நம்ம வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் அரங்கநாதனை சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வரும்பொழுது வெளியில் பிரசாதம் கொடுக்கக்கூடிய இடம் இருக்கும். அங்கே பொங்கல், சக்கரை பொங்கல், தோசை, அப்புறம் லட்டு, முறுக்கு, இது மாதிரி பிரசாதங்கள்லாம் கொடுக்குறாங்க.
நம்ம காலையில் வந்து வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கே ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடும் எப்படியும். நீங்கள் வெளியில் வந்து அந்த பிரசாத ஸ்டாலில் பிரசாதம் வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறதெல்லாம் போகலாம், இங்கேருந்து சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். பிரசாதம் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் விற்பாங்க. நாங்கள் வாங்கிக்கிட்டோம், வாங்கிட்டு போனோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க போய் சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு திருமணம் வர்றதுக்கான நீங்கள் உதவி பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.